ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இங்கே பாருங்க, எங்கே வந்திருக்கோம்னு தெரியுதுங்களா? நல்லா பாருங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. சச்சு ஹாய் சொல்லு. சச்சு ஹாய் சொல்லு. சச்சு
சச்சு ஹாய்.
ஹாய். ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியும். தெரியாதவங்க என்னன்னா, இது ப்ளூ பீச் சென்னையில் இருக்கு. இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸே வந்து 30 ருபீஸ் பர் பர்சன். அடல்ட்டுக்கு வந்து 30 ருபீஸு, சில்ட்ரன்ஸுக்கு கிடையாது. பார்க்கிங் வந்து பைக்குனா வந்து 10 ருபீஸு, கார் அந்த மாதிரி இருந்தால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சச்சு ஒரு தாட்டி அப்பா கிட்ட காட்டு.
30, 40 இந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி நீட்டாக இருக்குங்க. பாருங்க, பீச் பார்த்தோன்னா ஒரு நீட்டாக இருக்கு. அது எதுவுமே இல்லாமல் அழகாக இருக்குது. பசங்க வந்து பாருங்க, எல்லாரும் வந்துட்டு அழகாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, விளாண்டுட்டு இருக்காங்க. சச்சு அப்பா என்னமோ பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னு எனக்கு தெரியல. சூப்பரா இருக்கு. இங்க பக்கத்துல ரெண்டு குட்டி பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே விளாண்டுட்டாங்க. சச்சு என்ன பண்ற?
சச்சு இங்க வா, இங்க வா.
என்னடா,
ஆ.
எதுக்கு இப்ப போடுங்க?
ஆ.
பெரிய கண்டுபிடிப்பு சச்சின் அப்பா கண்டுபிடிச்சிருக்காங்க சச்சினுக்காக. நீ எப்பப்பா அந்த இடத்துல வந்து விளாண்டுருக்க? மண்ணுல பீச்ல எப்ப விளாண்ட?
சச்சு. ஏ சச்சு.
செம சூப்பரா இருக்குங்க பாருங்க. அப்படியே நல்லா வந்து நீட்டா இருக்கு. எந்த இது பாருங்க, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எதுவுமே இல்லை, தூசியே இல்லை. நல்லா இருக்கு. பசங்க விளாடுறதுக்கு நல்ல இடம். இங்க பார்க் கூட இருக்கு. பசங்களை கூட்டு வந்தா கண்டிப்பா நீங்க வந்து விளாட விடலாம், என்ஜாய் பண்ணலாம். பசங்க குளிக்கிறாங்க, நிறைய பேர் அங்க குட்டி பையன் கூட குளிச்சுட்டு இருக்கான்.
சச்சு.
நல்லா இருக்கு. ரிலாக்ஸ் பண்ணலாம் மைண்டு. ஏதாவது ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தா கூட நீங்க தனியா வந்துட்டு இந்த மாதிரி உட்காந்தா கூட செம்ம மைண்டு பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆ.
அங்க பாருங்க, ஒரு போட்டு போயிட்டு இருக்கு. ஷிப்பு, சாரி ஷிப் போயிட்டு இருக்கு. தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணியிருக்கேன். சச்சு என்ன பண்ற? அங்க போக கூடாது.
சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆழம் நினைக்கிறேன்ல, நல்லா பள்ளமா இருக்கு. அலை வந்து வர்றதே நல்லா பெருசு பெருசா மேல இருந்தே கிளம்புது. கோவளத்துல வந்து கொஞ்சம் குட்டியா வரும். சைடோரமா வரும். இது ரொம்ப ஆழமா நமக்கே தெரியுது பார்த்தாலே. பாருங்க, ஃபுல்லா ஆட்கள் தான், எல்லாருமே இருக்காங்க. சூப்பரா இருக்கு. போட்டோ ஷூட் எடுக்கணும் உங்களுக்கு தரமான பிளேஸ் இதுதான். செம்மையா வந்து போட்டோ ஷூட் எடுக்கலாம். இங்க சாப்பிட்றதுக்கு வந்துட்டு அவ்வளோ இந்த மாதிரி இல்லை. நீங்கள் வீட்டில் வரும்போதே பாட்டில்லாம் எடுத்துகிட்டு வரணும். தண்ணி இங்கே பிடிக்கிறதுக்கு வந்து 10 ருபீஸு. அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் பேசுகிறது கேட்கான்னு கூட உங்களுக்கு தெரியல. சுச்சா ஹெலிகாப்டர்.
ஏ எங்க சச்சு? பாய். ஏ கொக்கு, இங்க வா, இங்க வா, இங்க வா. அதான் நான் எப்படி படுத்திருக்கேன், நிழலா இருக்கட்டும்ட்டு. சச்சு இங்க வா.
Bye bye. இந்த மாதிரி நீங்கள் விலாக் பார்க்கணுன்னா சச்சு வித் சித்து சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை அடுத்த வீடியோ என்ன போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த வீடியோ போடுறேன். Bye friends. நீங்களும் கடலை ரசிச்சுக்கிட்டே இருங்க.